வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாவக்காய் இட்லி பொடி. இது இட்லி பொடின்னு மட்டும் இல்லை, சாதாரணமாக நீங்கள் சாப்பாட்டில் கூட போட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டில் அந்த பொடியை போட்டு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ பாவக்காய் பொடி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பாகற்காய் இட்லி பொடி செய்கிறதுக்கு இப்போ நான் பாவக்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த மேலே வரி வரியாக இருக்குது பாருங்கள், இதை மட்டும் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இந்த வரி வரியாக இருக்கு பாருங்கள், இதை மட்டும் நம்ம வந்து நல்லா ஸ்க்ராப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்புறம் பாவக்காவை கட் பண்ணிக்கலாம் ரவுண்ட் ரவுண்டாக. இப்போ இந்த மேல் தோலை நல்லா சீவி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெலிசாவே கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். அப்போ நல்லா ஈஸியாக இருக்கும் பொரியறதுக்கு. இப்போ கொட்டையெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊறட்டும். அவ்வளோதான், கலந்தாச்சு. இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டுங்க. இப்போ எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு. ஒன்று ஒன்றா தனியாக வறுபடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நான் தனித்தனியாக வறுக்கிறேன். இது நல்லா செவந்துருச்சு. இவ்வளோதான். இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். 1/4 கப்பு கடலைப்பருப்பு. இப்போ இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பும் நல்லா செவந்துருச்சுங்க. இதையும் அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். தனியா 1 டேபிள் ஸ்பூன். தனியா கொஞ்சம் செவுக்கட்டும்.
1 டீஸ்பூன் சீரகம். சீரகம் லைட்டாக சூடு ஏறினா போதுங்க, இல்லைன்னா கருகிடும். அவ்வளோதான். இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா சுருங்கி வதங்கிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது கூட ஒரு 10 வரமிளகா சேர்த்துருக்கேன். உப்போடு சேர்த்து மிளகா வறுபடும் போது உங்களுக்கு நெடி ஏறாது. நல்லா வறுபடட்டும். இப்போ பாருங்கள், மிளகா நல்லா வறுபட்டுருக்கு. இவ்வளோதான். இப்போ நம்ம இதையும் அதே தட்டுக்கே மாற்றி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பாவக்காயை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பாவக்காய் பொரியணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, நல்லா சிவந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மற்ற பாவக்காயும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லா பாவக்காயும் பொரித்து எடுத்தாச்சுங்க. இந்த சைஸ் புளி எடுத்திருக்கேன். இதை நம்ம பிச்சு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வறுபடும் எண்ணெயில். இது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா புளியும் பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த பருப்பு, மிளகா, கருவேப்பிலை எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதை போட்டு ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இது கூட நம்ம பொரித்து வச்சுருந்த பாகக்காய் இதை சேர்த்துக்கலாம். பாகக்காய், புளி ரெண்டையுமே சேர்க்க போகிறோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெல்லம் வச்சுருக்கேன். வெல்லத்தையும் சேர்த்துக்குவோம். ஏன்னா அந்த புளிப்பு, காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வெல்லம் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான பாகற்காய் பொடி ரெடி. பாகற்காய் பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட சுட சுட சாதத்தோட நல்லெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நெய் கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.